Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்க எல்லோருமே நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நமது rasi palangal அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து @IM IAM அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து @IM துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். @IM மேஷம், @IM ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளும் நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. அது சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்துமே இறைவன் வாரி வாரி கொடுக்க காத்திருக்கிறார். நிறைய பேர் வந்து சில ராசி பலன்களை வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகுறதில்லை அப்படின்னு சொல்றீங்க. உங்க எல்லாருக்கும் நான் பொதுவாக சொல்லிக்கிறேன், உங்களுடைய கிரக அமைப்புகள் உங்களுக்கு முழுமையாக சாதகமாக மாறணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொண்டே ஆகணுங்க. வருடத்திற்கு 2 முறையாவது நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதே போல முன்னோர்களை நீங்கள் வருட வருடம் தவறாமல் வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக அப்பொழுதுதான் உங்களுக்கான ராசி பலன்கள் கிரக நிலைகள் எல்லாமே பூர்ணமாக உங்களுக்கு பலிக்கும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 5ஆம் தேதி மார்ச் மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 21ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இரண்டு கூடிய சந்திரன் இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடம் சென்று ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுகிறது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் சந்திர பகவான் குரு பார்வையை பெறுகிறது. இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள அருமையான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் தைரியமோடு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் உங்களுக்கு உண்டு. புகழ் இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே செல்வாக்கான ஒரு நாள், புகழ் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் பொருளாதாரம் அதிகமான வளர்ச்சியை நோக்கி செலுத்தக்கூடிய வகையில் உங்களுக்கு வியாபாரத்துல பண வரவுகள் இன்றைய தினம் அதிகரிக்குங்க. ஒரு செல்வ செழிப்பான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய பொறுப்புகள் அலுவலக பணிகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு தங்கமாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மேக்சிமம் நிறைய காரியங்கள் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சித்து பாருங்கள். பெரும்பாலான காரியங்களை நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக நாள் முழுக்க இருப்பீங்க. ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல புதிதாக அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக கூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்துல புதுசா நிறைய டெக்னிக் யூஸ் பண்ணி இந்த தினம் நிறைய டிஸ்கஸ் பண்ணி நீங்க வியாபாரத்தை இன்னும் சிறப்பானதாக மாத்துவீங்க. தொழில் வளர்ச்சிக்கு உங்க நண்பர்கள் கண்டிப்பா ஒதுங்கி உதவிகரமா இருக்காங்க நண்பர்களே. எனவே அதன் மூலமாக நண்பர்கள் மூலமாக உங்க தொழில் வளரும். இன்றைய தினம் பாதியில விட்டு போன பெண்டிங்கான வேலைகளும் இன்னைக்கு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தேவையற்ற விவாதங்களை மட்டும் நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி தவிர்த்துட்டீங்கன்னா இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் குடும்ப விவகாரம் எல்லாமே இன்னைக்கு ஸ்மூத்தாக போகுங்க. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும் நண்பர்களே. தர்ம காரியங்களை செலவிடுறதுல அதிகமான ஒரு ஈடுபாடு கண்டு இந்த தினம் நீங்கள் காணப்படுவீங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில் ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரித்து காணப்படும் நண்பர்களே. நீங்கள் ரொமான்ஸ் உணர்வுகளை வெளிப்படுத்தினால் உங்களுக்கு எதிர்பலனாக ரொமான்ஸ் உணர்வு திரும்ப கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் இசை, நடனம், தோட்டக்கலை போன்ற விஷயங்கள்ல பொழுதுபோக்குகள்ல இன்னைக்கு நீங்க அதிகமான நேரத்தை ஒதுக்குனீங்க அப்படின்னா இன்றைய தினம் மன திருப்தி அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையறதுக்காக நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டால் இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது கிரியேட்டிவான வேலைகள் மூலமாக நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். நல்ல ஒரு பாராட்டுகளை பெற முடியும் நண்பர்களே. எதிர்பாராத லாபங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படுங்க. நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரியேட்டிவான விஷயங்களில் ஈடுபடுறது மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது திட்டங்கள் எது போட்டாலும் சரி அதற்கான நல்ல ஆதரவு பெருகும் நாள் இன்றைய தினங்க. மனதில் சந்தோஷம் அதிகரிக்கும், உற்சாகமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுப்பீங்க. எதிர்பாராத சில வெற்றிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா பதட்டம் இல்லாமல் நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். ஆடம்பரமான பொருட்கள் மீது இன்னைக்கு அதிகமான ஈர்ப்பு ஏற்படுங்க. ஆராய்ச்சி தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஈடுபாடோடு இன்னைக்கு நீங்க காணப்படுவீங்க. நிறைய விஷயங்களை ஆராய்ந்து பார்க்க முற்படுவீங்க நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் சாண்டல் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக சாண்டல் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள்ட்ட நீங்கள் வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாக அனுசரிச்சு போங்க. வாதங்களை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்குங்க. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும். நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படுங்க. இந்த தினம் பதட்டப்படாதீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் மனசுல ஒரு தன்னம்பிக்கையோட உங்க காரியங்கள்ல அதிகமான ஈடுபாட்டோடு நீங்க செயல்படுங்க. கண்டிப்பா புதிய ஆராய்ச்சி தொடர்பான விஷயங்கள் மனசுல வந்து ஓடிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியே இருக்கிறது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். ஆடம்பரமான நிறைய பொருட்களை வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப இன்னைக்கு ஆர்வமா செயல்படுவீங்க. பெரும்பாலான முயற்சிகள் உங்களது தன்னம்பிக்கை மூலமாக தான் வெற்றிகள் பெறும் என்பதனால கண்டிப்பாக தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். அதிகமான விலையுயர்ந்த பொருட்கள் மேல அதிகமான ஈர்ப்பு ஏற்படுங்கிறதுனால கொஞ்சம் வகைப்படுத்தி உங்களது செலவுகளை செய்ய வேண்டியது அவசியம் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.